செந்துறை ஒன்றியத்தில் அமைச்சர் சிவசங்கர் ரூபாய் எண்பத்து நான்கு புள்ளி பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் முடிவடைந்த எட்டு திட்டப்பணிகளை திறந்து வைத்தும், ரூபாய் மூன்று புள்ளி பதினேழு கோடி மதிப்பீட்டில் முப்பத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்தார். அரியலூர் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி செந்துறை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவிற்கிணங்க அரியலூர் மாவட்டத்தில் கிராம ஊராட்சிகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் கிராம சாலைகளை மேம்படுத்துதல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைத்தல், பள்ளி வகுப்பறைகள் கட்டுதல், அங்கன்வாடி மைய கட்டடங்கள் கட்டுதல், குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்தல், ஏரிகள் புனரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டப்பணிகள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் குன்னம் சட்டமன்ற தொகுதி செந்துறை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராம ஊராட்சிகளில் ரூபாய் எண்பத்து நான்கு புள்ளி பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற எட்டு திட்டப்பணிகளும், ரூபாய் மூன்று புள்ளி பதினேழு கோடி மதிப்பீட்டில் முப்பத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளும் என மொத்தம் ரூபாய் நான்கு புள்ளி ஒரு கோடி மதிப்பீட்டிலான பணிகளை இன்றைய தினம் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொ. ரத்தினசாமி கலந்து கொண்டார். அதன்படி செந்துறை ஊராட்சி ஒன்றியம் ஆலத்தூர் ஊராட்சி முள்ளுக்குறிச்சி கிராமத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியையும், தெத்தேரி கிராமத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தெத்தேரி பேருந்து நிலையம் முதல் மாரியம்மன் கோவில் வரை சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியையும், ஆலத்தியூர் ஊராட்சியில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியையும், ஆலத்தூர் ஆதிதிராவிடர் பகுதியில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தடுப்பு சுவர் கட்டும் பணியையும், ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு மூணு லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணியையும், ஆலத்தூர் ஊராட்சியில் ரூபாய் மூன்று புள்ளி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணியையும், கோட்டைக்காடு கிராமத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கோட்டைக்காடு கிராமத்தில் ரூபாய் ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தினை திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியின் போது போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்ததாவது.
சொந்தமான பேருந்துகளில் அரசு போக்குவரத்து கழகம் என்று இருக்கிறது, தமிழ்நாடு என்ற பெயரை காணவில்லை என்று ஒரு சர்ச்சை சமீபத்தில் கிளம்பியிருக்கிறது. அதற்கான பதிலை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர் துவக்கி வைத்த பேருந்து அதிலேயே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலேயே அரசு போக்குவரத்து கழகம் என்றுதான் இருக்கிறது. அப்பொழுதே அந்த தமிழ்நாடு என்ற பெயர் எடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி என்று இப்பொழுது இருக்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் என்று எழுதினால் நீட்ட நீ நீண்ட பெயராக இருக்கிறது. பே பேருந்துக்கு முன்பக்கம் இருப்பது படிப்பதற்கு வசதியாக இல்லை என்ற காரணத்தினால் அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்திலே இதை மாற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்தது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு ஏதோ புதிய செய்தியை போல சிலர் தேவையற்ற சர்ச்சைகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பேருந்து பழைய பேருந்தாக இருக்கிறது என்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய பேருந்துகளை வாங்கி இன்றைக்கு பெரும்பாலான வழித்தடங்களில் ப பழைய பேருந்துகள் மாற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் புதிய பேருந்துகள் வர இருக்கிறது. அதே போல் இப்போ போக்குவரத்து சேவை தேவை நிறுத்தப்பட்டிருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட இடங்களெல்லாம் மீண்டும் அந்த சேவை வழங்கப்படுகிறது. புதிய வழித்தடங்கள் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் நீட்டிப்பு வழங்க செய்யப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த பிரச்சனைகளாம் இப்பொழுது தீர்ந்து விட்ட பிறகு எதை குற்றம் சொல்வது என்று தெரியாமல் திடீரென்று தமிழ்நாடு என்று இல்லை என்ற ஒரு குற்றத்தை அவர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்த இந்த மாநிலத்திற்கே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணாவுடைய பிள்ளைகள் நாங்கள். எனவே இவர்கள் எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம். இது அதிமுக ஆட்சியில் நடத்தப்பட்டது. ஒரு ஆட்சியில் நடந்ததை அடுத்த ஆட்சி வந்து மாற்றுகிறார்கள் மாற்றுகிறார்கள் என்ற தொடர் குற்றச்சாட்டுகளாம் அவர்கள் வைக்கின்ற காரணத்தினால்தான் சில விஷயங்களில் அப்படியே போக வேண்டியது இருக்கிறது. இது இன்னொரு புறம் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றுகின்றவர்களுக்கு இது உதவிகரமாக வசதியாக இருக்கிறது என்று பணியாற்றுகின்றவர்களும் சொல்லியிருக்கின்ற காரணத்தினால் அப்படியே இருக்கிறது. எனவே இது ஏதோ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் மாற்றப்பட்டது என்கின்ற செய்தியை பரப்புகிறவர்கள் இனி நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அரசு பேருந்தில் முன்பதிவு வந்து புதிய உச்சத்தை தொட்டதாக சொல்கிறாங்க.
நாம் கடந்த ஒரு வருடத்தில் ஏழு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள்.
அது.
கடந்த காலத்தில் ஆறு லட்சத்தி அறுபதனாயிரம் பேர் பதிவு செய்து பயணம் செய்த நிலையில் இந்த ஓராண்டில் ஒரு லட்சம் பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள். காரணம், அரசு போக்குவரத்து கழகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு மக்கள் தனியார் பேருந்தில் பயணித்தவர்களாம் இப்பொழுது இதில் முன்பதிவு செய்து அரசு பேருந்தில் பயணிக்க வருகின்ற காரணத்தினால் இந்த கூடுதல் பயணம் ஏற்பட்டிருக்கிறது. நன்றி.
ரைட், நன்றிங்க.